Welcome friends, இது உங்கள் Butterfly Ladies Junction. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டே ஃபோர், அதாவது கிளாஸ் நாலு தான் பார்க்க போகிறோம். ஃபோர்த்து கிளாஸில் பார்த்தீங்கன்னா ஸ்டிச்சிங் வீடியோ தான் வரப்போகுது. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா மூணு கிளாஸ் முடிஞ்சிருச்சு. நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இந்த வீடியோவில் தைக்கிறத பார்க்கலாம். நீங்கள் வந்து இப்போ தான் இந்த வீடியோக்குள்ளே புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துருக்கக்கூடிய ப்ளவுஸை ஃபுல்லாகவே நம்ம இந்த வீடியோவில் தைச்சி தான் முடிக்க போகிறோம். தைக்கிற வீடியோ பார்த்திங்கன்னா நான் வந்து எளிமையாக சொல்லி கொடுத்துருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணி விடாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். சரி ஓகே, நம்ம வந்து தைக்கிறது எப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து கழுத்து பீஸ்க்காக ஒரு இன்ச்சில் பீஸ் கட் பண்ணி எடுத்துருக்கோம். அது எல்லாத்தையுமே ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து வீடியோ பார்த்துட்டு தான் தைக்கிறீங்க அப்படின்னா வீடியோவை நிறுத்தி வச்சுட்டு பொறுமையாக ஒன்று ஒன்றா தைச்சிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம கழுத்து பீஸாக தைச்சி எடுத்துக்கிட்டோம். ஒரே லென்த்தாக தைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து லென்த்து பீஸாக எடுத்திருக்கோம். இதை வந்து பாருங்கள், உள் சைடு வந்து குட்டியாக ஒரு தடவை மடிச்சுக்கலாம். உங்களால் எவ்வளோ குட்டியாக மடிக்க முடியுமோ அவ்வளோ குட்டியாக மடித்து எல்லாத்துலேயுமே தையல் போட்டுருங்க. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம். கழுத்து பீஸை ரெடி பண்ணி ஓரமாக வச்சிடலாம். ஏன்னா குட்டி குட்டியாக இருக்கனால பீஸ் வந்து மிஸ் ஆயிரும். தச்சு எடுத்து வச்சுக்கிட்டோம்னா மிஸ் ஆகாது. அடுத்ததாக நம்ம பட்டியை தான் தைச்சி எடுத்துக்க போகிறோம். பட்டியை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ஜாயின் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பட்டிக்காக எக்ஸ்ட்ராவாக நீங்கள் ஒரு கிளாத்து கொடுக்கணும். அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா தான் பட்டி வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். பட்டியோட பட்டன் பட்டி சைடை வந்து நம்ம அடையாளம் போட்டுக்கலாம். நம்ம எடுத்துருக்கக்கூடிய கிளாத்து கெட்டியாக இருக்கனால நான் வந்து ஒரே பீஸ் போட்டுக்கிறேன். உங்களோட கிளாத்து லேசாக இருந்துச்சுன்னா நீங்கள் ரெண்டு கிளாத் கொடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம பட்டியை நேர் ஆப்போசிட் இருக்க மாதிரி நம்ம வந்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சிங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பட்டியும் ஒரே அளவில் கிடச்சிரும். இப்போ நம்ம வந்து ஆல்ரெடி மார்க் பண்ணியிருக்கிறதுக்கு அளவாக தைச்சிடலாம். இதே மாதிரி ரெண்டு சைடுக்கும் தையல் வந்து பிடிச்சிக்கலாம். அடுத்ததாக பட்டியை திருப்பிக்கோங்க. இந்த இடத்துல பாருங்கள், மேலே வந்து ஒரு தையல் போட்டுக்கோங்க. இதே மாதிரி ரெண்டு பட்டிக்கும் தையல் போட்டுருங்க. திருப்பி தைக்கிறப்ப உங்களுக்கு சுருக்கம் வந்து வராது. அடுத்ததாக இப்போ பட்டியை உள் சைடு திருப்பிக்கலாம். கால் இன்ச் ஓரத்தில் ஒரு தையல் போட்டுருங்க. இது தைக்கும்போது பாருங்கள், நம்ம வந்து பட்டியை அப்படியே தையல் போட்டு பதிச்சுக்கலாம். அப்போ தான் பட்டி வந்து சுருக்கம் இல்லாமல் இருக்கும். தைச்சி முடிச்சுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கு இல்லையா, அந்த பீஸை கட் பண்ணி விட்டுருங்க. இதே மாதிரி ரெண்டு பட்டியும் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. தைச்சி முடிச்சுட்டு ரெண்டு பட்டியும் சேர்த்து செக் பண்ணி பாருங்கள். ஏற்றி இறக்கி இருந்துச்சுன்னா சரி பண்ணிக்கோங்க. இல்லைன்னா உங்களுக்கு தைக்கும்போது அளவு மாறி வந்துடும். பட்டி வந்து ரெடி பண்ணிக்கிட்டோம், ஓரமாக வச்சிடலாம். அடுத்ததாக கை கிளாத் எடுத்துக்கலாம். கை கிளாத்தில் உள்பக்கம் பாருங்கள், நம்ம வந்து சின்னதாக ஒரு தடவை மடிச்சுக்கலாம். வீடியோவை நிறுத்தி வச்சுட்டு நீங்கள் தைச்சி முடிச்சுட்டு வீடியோவை ஆன் பண்ணிக்கோங்க.
அடுத்ததை நம்ம வந்து கையோட அளவுக்கு மார்க் பண்ணி கோடு போட்டிருக்கோம் பாருங்கள். அந்த கோடு தெரியுது இல்லையா, அந்த அளவுக்கு மடிச்சுக்கலாம். இது வந்து பெரிய தையல் மாற்றிக்கோங்க. எம்மிங் வச்சுட்டு நம்ம இந்த தையலை பிரித்து விட்டுக்கலாம். சென்டர்லேயே தையல் போடுங்க. அப்போ தான் எம்மிங் வைக்கிறதுக்கு நம்மளுக்கு இடம் இருக்கும். ஒரே அளவுக்கு கடைசி வரையும் தைச்சிருங்க. கைக்கு வந்து நான் ஜாயின் பண்ணலை, எனக்கு வந்து கை கரெக்டாக தான் இருந்துச்சு. உங்களுக்கு ஆம்கோல் ரவுண்டு வந்து பத்தலை அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக பீஸ் வந்து கட் பண்ணி தைச்சிருங்க. அதுக்கப்புறம் கை மடிச்சு வச்சுக்கோங்க. கை பத்தாமல் நீங்கள் தைச்சிடாதீங்க, கடைசியில் உங்களுக்கு அளவு வந்து பத்தாமல் போயிடும். நான் வந்து சைடு அடிப்பேன் இல்லையா, அப்போ உங்களுக்கு நான் புரிகிற மாதிரி சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து தேவையான அளவுக்கு கட் பண்ணி விட்டுடலாம். எனக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக ஒரு ஸ்கேல் இருக்குது, நான் வந்து அப்படியே விட்டுட்டேன். பத்தலைன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏதாவது பிசு இருந்துச்சுன்னா கட் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா ஏற்றி இறக்கி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால சரி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு ரெண்டு கையும் சமமாக கிடச்சிருச்சு. கை ரெடி பண்ணிக்கிட்டிங்களா? அடுத்ததை நம்ம வந்து பேக் சைடு தைக்கலாம். பேக் பார்ட் எடுத்துக்கோங்க. இதில் நம்ம வந்து குட்டியாக ஒரு தடவை மடித்து அடிச்சுக்கலாம். ஓரத்தில் பாருங்கள், உங்களால் எவ்வளோ குட்டியாக மடிக்க முடியுமோ தையல் போட்டுக்கோங்க. கம்ப்ளீட்டாக தைச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பாருங்கள், நம்ம கோடு போட்டிருக்கோம். இடுப்போட அளவுக்கு கோடு போட்டிருக்கோம் இல்லையா, அந்த கோட்டு அளவுக்கு மடிச்சுக்கோங்க. தையல் வந்து சின்னதாக மாற்றிக்கலாம். இனி எல்லாமே சின்ன தையலை தான் தைக்க போகிறோம். இப்போ பாருங்கள், பட்டி வந்து நமக்கு கிடச்சிருச்சு. இதே போல் தையல் வந்து நேராக போட்டுக்கோங்க. பின்னாடி உங்களுக்கு கோணல் மணல் இருந்துச்சுன்னா தெரியும், அதை நீங்கள் கவனிச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து பேக் சைடை ரெடி பண்ணிக்கிட்டோம். இடுப்புக்கு டாட் வந்து கடைசியாக பிடிச்சிக்கலாம். இதை வந்து அப்படியே எடுத்து வச்சிடலாம். அடுத்தது நம்ம ஃப்ரண்ட் பார்ட் எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட் பார்ட்டு நம்ம வந்து டாட் பிடிக்கணும். டாட்டுக்காக மார்க் பண்ணியிருக்கோம். அடையாளம் தெரியுது பாருங்கள். உங்களுக்கு அடையாளம் தெரியலன்னா நீங்கள் அடையாளம் போட்டுட்டு தைக்க ஆரம்பிங்க. அப்போ தான் ஒரே அளவுக்கு கிடைக்கும். ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், கீழே இருக்கக்கூடிய பெரிய டாட்டை வந்து பிடிச்சிக்கலாம். தையல் வந்து எந்த இடத்துல முடிக்கணும்னா நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள், அந்த அளவுக்கு முடிச்சுக்கோங்க. வீடியோ வந்து கொஞ்சம் பொறுமையாக தான் சொல்லியிருக்கேன், அப்படியே நீங்கள் கவனிச்சுக்கோங்க. அடுத்ததாக பாருங்கள், ஆம்கோல் கிட்டே இருக்கு இல்லையா, அந்த டாட்டை வந்து நம்ம நேராக பிடிச்சிக்கலாம். நான் என்ன பண்ணுறேனோ அதே மாதிரி நீங்கள் வந்து தைச்சிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம வந்து நேராக பிடிச்சிக்கணும். அதுலேருந்து தையல் போட்டுக்கலாம். கால் இன்ச்சுக்குள்ளேயே பிடிச்சிக்கோங்க. நம்ம எந்த இடத்துல மார்க் பண்ணியிருக்கோமோ அந்த இடத்துல தையல் வந்து எடுத்துடலாம். ரெண்டு தையல் போட்டுக்கோங்க. அடுத்தது நம்ம பட்டன் பெட்டிக்கிட்ட சென்டராக மடித்து பிடிச்சிக்கலாம். இந்த இடத்துலையும் கால் இன்ச்சுக்கு அளவாக தான் தையல் பிடிக்கணும். பாருங்கள், ரெண்டையும் சமமாக மடித்து பிடிச்சோம்னாவே சரியாக இருக்கும். நம்ம மார்க் பண்ணியிருக்கோம், அதுலேருந்து தையல் எடுத்துருங்க. இதே போல் ரெண்டு தையல் போட்டுருங்க. ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பார்ட் வந்து நம்மளுக்கு நல்லா அமையணும் அப்படின்னா தைக்கிறதுல தான் இருக்குது. கரெக்டாக வந்து நம்ம பிசுறு இல்லாமல் தைச்சிட்டோம்னாவே நம்மளுக்கு நல்லா அமைஞ்சிரும். பாருங்கள், இந்த மாதிரி நம்மளுக்கு குழியாக இல்லாமல் இருந்துச்சுனாவே அவங்களுக்கு வந்து கரெக்டாக அமைஞ்சிரும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, நம்ம ஒரு சைடு ரெடி பண்ணிக்கிட்டோம். அடுத்ததாக இன்னொரு சைடுக்கு ரெடி பண்ணலாம். இது வந்து உள் பக்கம் தையல் போடணும், அதை நீங்கள் கவனிச்சுக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து தைச்சிட்ருக்கோம் இல்லையா, இதில் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்டில் கேட்கலாம், நான் உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுறேன். நீங்கள் வீடியோவை நிறுத்தி வச்சுட்டு பொறுமையாக தைச்சிக்கோங்க, உங்களுக்கு வந்து நல்லா வந்துடும். அடுத்தது நம்ம இன்னொரு சைடுக்கும் டாட் பிடிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பெரிய டாட்டு தான் பிடிக்கணும். அடையாளம் போட்டு நம்ம மார்க் பண்ணியிருக்கோம், அறுக்காத்து போட்டிருக்கோம். அந்த நேரம் மடிச்சிங்கன்னா சரியாக இருக்கும். அடுத்ததாக பாருங்கள், ஆம்கோல் கிட்ட டாட்டை எப்படி பிடிக்கணும்னு சொல்கிறேன். ஆல்ரெடி நம்ம தச்சிருக்க பாயிண்ட் இருக்கு இல்லையா, அந்த பாயிண்ட்டும் ஆம்கோல் கிட்ட இருக்கிற கிளாத்தும் மடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அளவு கிடைக்கும். இந்த நேர் கிளாத்தில் தான் நம்ம வந்து ஆம்கோல் சைடு தையல் போடணும். எல்லா ப்ளவுஸ்க்கும் இதே மெத்தட் தான் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம வந்து தையல் போடும்போது கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி வெளியில் கொண்டு வரணும். அந்த மாதிரி தைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து உள்ள குழி விழுகாது. இப்போ பாருங்கள், பட்டன் பட்டிக்கிட்ட சென்டராக வந்து மடிச்சுக்கலாம். இந்த இடத்துல கால் இன்ச்சுக்கும் கம்மியாக தையல் போடணும். ரொம்ப பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு அளவு அதிகமாக பிடிக்கும். இதே மாதிரி தையல் வந்து நம்ம மார்க் பண்ணியிருக்க இடத்துல எடுக்கணும். அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. எல்லாத்துலேயுமே ரெண்டு தையல் போட்டுக்கோங்க. நீங்கள் வந்து இந்த மெத்தடை எல்லா ப்ளவுஸுக்குமே ட்ரை பண்ணலாம், உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்துடும். இப்போ வந்து நம்ம ரெண்டு சைடுக்கு டாட் பிடிச்சிக்கிட்டோம் இல்லையா, ஆல்ரெடி பட்டி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நான் வந்து ஏன் ஃபஸ்ட்டு பட்டி ரெடி பண்ண சொன்னேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். பட்டி ரெடி பண்ணிக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம அட்டாச்மெண்ட் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து பட்டி எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட் சைடு வந்து நம்ம இந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் பட்டி வச்சு செக் பண்ணோம்னா தைக்கிறப்ப நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். பட்டி எடுத்துக்கோங்க. பட்டி எடுத்துக்கிட்டு நீங்கள் இப்போ வச்சுருக்க ஃப்ரண்ட் சைடுக்கு கீழே பட்டியை வச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பட்டி மாறி வராது. சரி, இப்போ வந்து பட்டி தைக்க ஆரம்பிச்சிடலாம். நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா பட்டன் பட்டி சைடுக்கிட்ட வர பட்டியை கரெக்டாக ஜாயின் பண்ணணும். இடுப்போட சைடு மாற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு அளவு அதிகமாக வரும். சைடு பிடிக்கும்போது ஏற்றி இறக்கி வரும். அதை நீங்கள் கவனிச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து பட்டியை ஜாயின் பண்ணலாம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் கேளுங்க, நான் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இப்போ பட்டன் பட்டி சைடுக்கிட்ட நான் வந்து அடையாளம் போட்டிருக்கேன். அது வந்து நம்மளோட ப்ளவுஸில் பட்டன் பட்டி சைடு வர வேண்டியது. பட்டியை நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். கால் இன்ச்சு கேப்பில் நம்ம வந்து தைக்கணும். அந்த மாதிரி தைச்சிக்கோங்க. ஃபுல்லாகவே நம்ம வந்து தைச்சிடலாம். பாருங்கள், எனக்கு வந்து பட்டி கரெக்டாக இருந்துச்சு. நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் கட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கும் கரெக்டாக வந்திருக்கும். இந்த ப்ளவுஸோட கட்டிங் வீடியோ இனிமேல் பார்க்காதவங்க வீடியோவோட கடைசியில் பாக்ஸில் லிங்க் தரேன். இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். நான் வந்து எப்படி பட்டி கட் பண்ணுறதை சொல்லி கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக புரியும். இப்போ நம்ம ஒரு பட்டி ஜாயின் பண்ணிட்டோம். அதே மாதிரி இன்னொரு பட்டி ஜாயின் பண்ணலாம். இது வந்து கடைசியிலேருந்து ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி ஜாயின் பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து சுருக்கம் வராது. இதே மாதிரி நம்ம ரெண்டு பட்டியும் ஜாயின் பண்ணிக்கலாம். வீடியோ நான் வந்து தெளிவாக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன் அப்படின்னா நீங்கள் நெக்ஸ்ட் ப்ளவுஸ் கட் பண்ணும்போது இந்த வீடியோ பார்த்து நீங்கள் கட் பண்ணி தைக்கலாம். தாராளமாக நீங்கள் வந்து தைச்சி பாருங்கள், உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நம்ம பட்டி ஜாயின் பண்ணிக்கிட்டோம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா பட்டியோட மேலே ஒரு தையல் போட்டுக்கலாம். இந்த மாதிரி தையல் போட்டோம்னா பட்டி வந்து நம்மளுக்கு ஃபினிஷிங் பார்க்குறக்கு அழகாக இருக்கும். இது மாதிரி ரெண்டு சைடுக்கும் தைச்சிருங்க.
பட்டி வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது, பரவாயில்ல, நம்ம வந்து சைஸை பார்த்துட்டு கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம தச்சு முடித்தோடனே ஃபஸ்ட்டு வேலை என்னென்னா, பட்டன் பட்டி வர்ற இடம் நம்மளுக்கு ரெண்டுமே சரியாக இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். ஏற்றி இறக்கி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து எதில் கம்மியாக தைச்சிருக்கீங்க, எதில் அதிகமாக தைச்சிருக்கீங்கன்னு கவனிச்சுட்டு பிரிச்சுட்டு தைங்க. பிரிக்காமல் சரி பண்ணி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லி வெட்டி விட்டுறாதீங்க. பிரிச்சுட்டு ஃபஸ்ட்லேருந்து தைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு வந்து ரெண்டு சமமாக தான் இருக்குது, நான் வந்து அப்படியே எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம பட்டி சைடு வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்குது, அதை மட்டும் கட் பண்ணி விட்டுக்கலாம். பார்த்தீங்களா, நம்மளுக்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தாலும் கட் பண்ணி விடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஆனால் பத்தாமல் தைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அளவே டோட்டலாக வந்து கம்மியாயிரும், கவனிச்சுக்கோங்க. இப்போ நம்மளுக்கு வந்து ரெண்டுமே நேராக இருக்குது. இது வந்து ரொம்ப முக்கியம், அளவு வந்து சமமாக இருக்கணும். அப்போ தான் பட்டன் பட்டி வந்து நம்மளுக்கு சமமான அளவு கிடைக்கும். நான் வந்து உங்களுக்கு சொல்லி தந்துட்டுருக்கேன் இல்லையா, உங்களுக்கு புரியுதா இல்லையா அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்போ தான் மற்றவங்களுக்கும் இது வந்து யூஸ் ஆகும். இந்த வீடியோ பார்த்து அவங்களும் தைச்சி கற்றுப்பாங்க. இப்போ நம்ம பட்டன் பட்டி ரெடி பண்ணலாம். பட்டன் பட்டிக்கு நான் வந்து ரெண்டு கிளாத் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த கழுத்து கட் பண்ண பார்த்தீங்களா, அதில் வந்து மிச்ச கிளாத்து கிடச்சிருக்கு. அதில் வந்து ரெண்டு கிளாத் இருக்குது, அதை வந்து எடுத்துக்கிறேன். நம்ம எடுத்துருக்கக்கூடிய கிளாத்து பார்த்திங்கன்னா ஊக்கு மாட்டுறதுக்காக இது வந்து லெஃப்ட் சைடு தான் வரும். அதனால் நம்ம வந்து நல்ல பக்கத்துக்கு மேலே வச்சுக்கலாம். வைக்கும்போது கொஞ்சம் கிளாத்தை கீழே விட்டுட்டு தைங்க, அப்போ தான் மடிச்சடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். கொஞ்சமாக கிளாத்து விட்டுருக்கேன் பாருங்கள். இப்போ வந்து நம்ம அப்படியே வந்து இந்த கிளாத்தை உள்ளே மடிச்சுக்கலாம். நமக்கு எந்தளவுக்கு பட்டி தேவையோ அந்தளவுக்கு மடித்தா போதும். இது வந்து எவ்வளோ எக்ஸ்ட்ரா இருந்தாலும் நமக்கு வந்து பிரச்சனை இருக்காது. அதனால் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து பட்டிக்கு மேலே ஒரு தையல் போட்டுடலாம். நம்மளுக்கு வந்து கிளாத்து கொஞ்சமாக விட்டுருக்கோம் பாருங்கள், அதை வந்து உள்ளே மடிச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து தைச்சிருக்கிற பட்டியை உள்ளே திருப்பி விட்டு தையல் போடலாம். இந்த பட்டி வந்து நமக்கு உள்ளே போயிடுச்சு. பட்டிக்கு மேலேயே தையல் போட்டுருங்க. இது வந்து ஊக்கு வைக்கிற பட்டிங்கிறனால உள் சைடு போயிடும். இதே மாதிரி நீங்கள் வந்து இருக்கிற அளவை அப்படியே தையல் போட்டுருங்க. வந்து ரெடி ஆகிடுச்சு. ரெண்டே தையலில் கம்ப்ளீட் பண்ணிட்டேன் பார்த்தீங்களா. இது வந்து ரொம்பவே ஈஸியான மெத்தடு. அதனால தான் பிகினர்ஸ்க்கு வந்து நான் இதை வந்து சொல்லி தந்துட்டுருக்கேன். இதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லா பட்டன் பட்டியும் இப்படியே நீங்கள் தைச்சிக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா வீ வைக்கிறதுக்காக பட்டி ரெடி பண்ணிக்கலாம். ரெண்டு கிளாத் இருக்க மாதிரி ரெண்டரை இன்ச்சில் ஒரு பட்டி எடுத்துக்கோங்க. ரெட்டை கிளாத் இருக்கணும். அந்த மாதிரி எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து வீ வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம எடுத்துருக்க கிளாத்தை ரைட் சைடுக்குள்ளே உள்பகுதியில் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக கிளாத்தை விட்டுட்டு மிச்சத்துக்கு வந்து தையல் போடுங்க. கால் இன்ச்சு தையல் போடுங்க. நம்ம வந்து தைச்சிருக்கோம் இல்லையா, அந்த கிளாத்துக்கு மேலே ஒரு தையல் போட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த பக்கம் பிசுறு வராமல் இருக்கும். இப்போ நம்ம உள் பக்கம் தான் தைச்சிருக்கோம். இதை வந்து நல்ல பக்கம் திருப்பிக்கலாம், வெளிப்பக்கம் திருப்பிக்கோங்க. இப்போ நம்ம தையல் தெரியாமல் ஒரு தடவை மடிக்கணும். இந்த தையலை மறைச்சி மடிச்சுக்கோங்க. நடுவுலேயே ஒரு தையல் போட்டுருங்க. கடைசியில் இருக்க பிசுரை சின்னதாக மடித்து விட்டுருங்க. நம்ம வந்து ப்ளவுஸில் ஊக்குப்பட்டி மூணே தையலில் தைச்சி முடிச்சிட்டோம். இது வந்து பிகினர்ஸ்க்குலாம் ரொம்ப எளிமையாக இருக்கும். அதனால் இந்த மெத்தடை நான் வந்து சொல்லி தந்திருக்கேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம வந்து தைச்சி முடிச்சிட்டோம். அடுத்ததை நம்ம வி வைக்கிறது எப்படிங்கிறத பார்க்கலாம். வி வைக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு அளவும் சரியாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்க்கணும். அப்போ தான் வி வச்சா கரெக்டாக வந்து அமையும். இப்போ நம்ம வந்து ரெண்டு பட்டன் பட்டியும் சேர்த்து எடுத்து வச்சு பார்த்துக்கலாம். கூட குறையாக இருக்கிறத நேராக வந்து கட் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் தான், இருந்தாலும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கு இல்லையா, அதை வந்து கட் பண்ணி விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம சாதா ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி தைக்கிறது எப்படிங்கிறத பார்த்துட்ருக்கோம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா லைனிங் ப்ளவுஸ் வந்து தைக்கிற வீடியோ பார்க்கலாம். லைனிங் ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி தைக்கிற கிளாஸ் வந்து அடுத்து வரப்போகுது. வீடியோ வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதுக்காக நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ நம்ம வந்து வி வைக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு ப்ளவுஸுக்கு அஞ்சு வி வரும். அதனால் சரியான டிஸ்டன்ஸில் வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு கரெக்டாக அமையும். கேப் வந்து கரெக்டாக இருக்கணும். அந்த மாதிரி அஞ்சு வி வச்சுக்கோங்க. வி வைக்கும்போது தையல் வந்து நிறைய தையல் போட்டுக்கோங்க. இல்லைன்னா சீக்கிரமாக பிரிஞ்சு வந்துருச்சுன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் வந்துடும் உங்களுக்கு. இப்போ நம்ம வந்து ரெண்டுத்துக்குமே பட்டன் பட்டி ரெடி பண்ணிக்கிட்டோம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா பேக் சைடு ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதுலேருந்து ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணலாம். நம்ம எப்போதுமே ஒன்று ஒன்றா பார்த்து தைச்சிட்டே வந்தோம் அப்படின்னா கடைசியில் வந்து நம்மளுக்கு நல்ல அழகான ப்ளவுஸ் வந்து கிடைக்கும். அதை நீங்கள் எப்போதுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து பேக் சைடு எடுத்துக்கலாம். பேக் சைடுக்கு நல்ல பக்கத்துக்கு மேலே ஃப்ரண்ட் சைடு வந்து எடுத்து வச்சுக்கலாம். முன் பக்க கிளாத் எடுத்து வச்சுக்கோங்க. ஷோல்டர் வந்து தைக்கலாம். நான் வந்து முதல்ல சொன்னேன் பார்த்தீங்களா, இடுப்போட சைடு வந்து நம்மளுக்கு கரெக்டாக தான் இருக்குது. இதே மாதிரி இருந்ததுனா தான் கை ஜாயின் பண்ணதுக்கப்புறம் சைடு அடிக்கும்போது உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போ நான் வந்து உங்களுக்கு காமிச்சேன் பார்த்தீங்களா, பட்டி நம்ம மார்க் பண்ணும்போது நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்தது ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வந்திங்கன்னா தான் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு கரெக்டாக அமையும். இப்போ நம்ம வந்து ஷோல்டர் தைச்சிக்கலாம். ஷோல்டர் ரொம்ப பிடிக்காதீங்க, கால் இன்ச்சு பிடிங்க, கரெக்டாக வந்துடும். ரெண்டு தையல் போட்டுக்கலாம். ரெண்டு தையல் போட்டு எடுத்துக்கோங்க. கட்டிங் வீடியோ உங்களுக்கு வந்து லாஸ்ட்டில் லிங்க்கு கொடுத்துருக்கேன். பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க, பார்த்து கட் பண்ணிக்கோங்க. அடுத்த ப்ளவுஸ் கூட கட் பண்ணி தைச்சிக்கலாம். இப்போ நம்ம வந்து கழுத்து பீஸாக தைக்கலாம். கழுத்து பீஸ் வந்து நம்ம ஆல்ரெடி ரெடியாக வச்சுருக்கோம். எல்லாமே ரெடியாக வச்சுருக்கனால நம்மளுக்கு வந்து நல்லாயிருக்கும் தைக்கிறதுக்கு, ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து முதல்ல தைச்சி வச்சுருங்க எல்லாத்தையுமே. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து எடுத்து ஜாயின் பண்ணோம்னாவே போதும், சீக்கிரமாக ப்ளவுஸ் தைச்ச மாதிரி நம்மளுக்கு தோணும். கழுத்து பீஸ் வந்து நீளமாக ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து எடுத்துக்கலாம். ப்ளவுஸோட நல்ல பக்கம் கழுத்து பகுதிக்கிட்டே எடுத்துக்கோங்க. பட்டன் பட்டி வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த இடத்துல கொஞ்சமாக கிளாத்தை விட்டுருங்க. விட்டுட்டு கழுத்து பீஸ் வந்து தைங்க. கழுத்து பீஸோட நல்ல பக்கம் உள்ளே இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தைச்சிட்டு நம்ம பரட்டும் போது நல்ல பக்கம் வெளியில் வந்துடும். கழுத்து பீஸ் வந்து உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக தைங்க. லென்த்தாக பிடிச்சி தைச்சிங்கன்னா கழுத்து வந்து இழுத்துட்டு போயிடும். உங்களுக்கு கழுத்து லூஸ் ஆகிறதுக்கு இதுவும் ஒரு காரணமாக அமைஞ்சிரும். நானே கொஞ்சம் கொஞ்சமாக தான் தைப்பேன், அதே மாதிரி நீங்களும் தைச்சிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கழுத்துக்கு ஏற்ற மாதிரி வளைச்சி தைச்சிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து தைச்சிங்கன்னா கழுத்து வந்து இழுத்துட்டு வருது அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் வந்து வராது. உங்களோட அளவு கழுத்து அப்படியே இருக்கும். இதே மாதிரி ஃபுல்லாகவே தைச்சிருங்க. நான் வந்து கழுத்து பீஸும் பிகினர்ஸ்க்கெலாம் எளிமையாக தைக்கிற மாதிரி தான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கேன். அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து பெய்டு ஸ்டூடெண்ட்டுக்கு எப்படி சொல்லித் தருவனோ அதே போல் தான் உங்களுக்கு வந்து சொல்லி தந்துட்டுருக்கேன். இதெல்லாம் உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்க மெத்தட் தான். இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கழுத்து பீஸாக தைச்சி முடிச்சிட்டோம். நான் பேசுகிறத கவனித்தாலும் தைக்கிறதும் நீங்கள் நல்லா கவனிச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து தெளிவாக புரியும். இப்போ நம்ம கழுத்துக்கு மேலே நம்ம கழுத்து பீஸ் வச்சுருக்கோம் பாருங்கள், அதுக்கு ஒரு டாப் தையல் போட்டுடலாம். இந்த தையல் எதுக்காகனா நம்ம நகத்துலேருந்து கீறி விட தேவையில்லை, அப்படியே நம்ம வந்து திருப்பி தைச்சிடலாம். ரவுண்டு கழுத்துங்கிறனால இந்த தையல் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து திருப்பறக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து கம்ப்ளீட்டாக தைச்சிருங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து தைச்சி கற்றுக்கிறவங்கள ப்ளவுஸை பார்த்தா கண்டுபிடிச்சிடலாம். கழுத்து பீஸ் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தைச்சிருப்பாங்க, கோணல் மணலாக இருக்க மாதிரி இருக்கும். இந்த மெத்தட் ட்ரை பண்ணி தைச்சிங்கன்னா நீங்கள் வந்து புதுசாக தான் தைக்கிறீங்க அப்படிங்கிறத அவங்க கண்டுபிடிக்க முடியாது. அந்தளவுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும், அடுத்ததாக கழுத்து பீஸை மட்டும் உள்ளே திருப்பிக்கலாம். நல்ல பக்கமே அப்படியே தொடர்ந்து தைங்க. கழுத்து பீஸ் மட்டும் உள்ளே போயிடணும். தொடர்ந்து இதே மாதிரியே தைச்சிட்டே வந்துடுங்க. தைக்கும்போது கழுத்தோட ஓரத்தில் தையல் போடுங்க, சுருக்கம் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. நான் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது புரியுதா இல்லையாங்கிறத சொல்லுங்கள். அப்போ தான் மற்றவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து யூஸ் ஆகும். இதே மாதிரி தொடர்ந்து வந்து தைங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தைங்க. இந்த சேனலை நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. நீங்கள் வந்து புதுசாக தைச்சி பழகிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ் ஆகும். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா லைனிங் ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி தைக்கிற வீடியோ தான் வரப்போகுது. நீங்கள் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். அப்போ தான் நீங்களும் தைச்சி கற்றுக்க முடியும். அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா சுடிதார் இது எல்லாமே லைனாக வந்து வரப்போகுது. Butterfly Ladies Junction சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க, உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். இப்போ நம்ம ஒரு தையல் போட்டுட்டோம். இந்த தையல் பக்கத்துலேயே ஒரு தையல் போடலாம். கொஞ்சமாக கேப் விட்டுட்டு தைங்க. உங்களுக்கு வந்து தெரியும் கழுத்துக்கு வந்து ரெண்டு தையல் போடுவோம் அப்படிங்கிறது தெரியும் இல்லையா? அந்த ரெண்டு தையல் வந்து நம்ம போட்டுக்கலாம். நீங்கள் அந்த சைடு திருப்பிட்டு கூட தைங்க, உங்களுக்கு வந்து கரெக்டாக தான் வரும். திருப்பி பாருங்கள், நம்ம கிளாத்து மேலே தான் தைக்கிறோமா அப்படிங்கிறத அடிப்பக்கம் திருப்பி பாருங்கள். இப்போ வந்து நம்ம கண்டினியூஸாக வந்து தைச்சிடலாம். அவ்வளோதான், நம்ம கழுத்துக்கு ரெண்டு தையல் போட்டு முடிச்சிட்டோம். கழுத்து பீஸ் வந்து தைச்சி முடிச்சாச்சு. இது வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு இல்லையா? உங்களுக்கு வந்து ஈஸியாக இருந்துச்சா இல்லையாங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம வந்து கழுத்து பீஸ் தைச்சிருக்கோம், எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ அடுத்ததை நம்ம கை ஜாயின் பண்ணிக்கலாம். கையோட முன்னாடி பகுதிக்குள்ளே கையை நம்ம அடையாளம் போட்டிருக்கோம், அது வந்து கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க. கையோட நல்ல பக்கம் உள்ளே இருக்கணும். தோள்பட்டையிலேருந்து ஜாயின் பண்ண ஆரம்பிச்சிடலாம். கையோட சென்டர் பாயிண்ட்டை கவனித்து வச்சுக்கோங்க. கால் இன்ச்சு கேப்லேயே நம்ம வந்து தைச்சிக்கலாம். நான் உங்களுக்கு முதல்ல சொன்னேன் இல்லையா, கை கிளாத்து வந்து பத்தலைன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு. எனக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது, அதனால் பிரச்சனை இல்லை, நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம். ரெண்டு சைடும் நீங்கள் கவனிக்கணும், ஏதாவது ஒரு சைடு அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் சரியாக நீங்கள் சென்டர் பகுதியை பார்த்து ஜாயின் பண்ணிக்கோங்க, கரெக்டாக வந்துடும். இப்போ நம்ம அப்படியே திருப்பி இன்னொரு தையல் தொடர்ந்து போட்டுக்கலாம்.
தையல் போடும்போது அடிக்கிளாத்தை கவனிச்சுக்கோங்க, இல்லைன்னா உங்களுக்கு அடிக்கிளாத்தை தையல் விழுந்துடும், அப்புறம் பிரிக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தைங்க. நீங்கள் வந்து நல்லா தைச்சி பழகுற வரைக்கும் பொறுமையாகவே தைச்சிக்கோங்க. இப்போ நம்மளுக்கு வந்து இந்த கையும் சரியாக இருக்குது. அப்படியே நம்ம திருப்பி இன்னொரு தையல் போட்டுடலாம். நீங்கள் தையலை வந்து கொஞ்சம் நிறுத்தி வச்சுட்டு பொறுமையாக பாருங்கள். வெளிச்சம் தெரியலனா நீங்கள் பிரைட்னஸ் வச்சுக்கோங்க, உங்களுக்கு வந்து நல்லா தெரியும். இப்போ வந்து நம்ம ஒரு கை தைச்சிட்டோம் இல்லையா, அடுத்ததான் இன்னொரு கை தைச்சிக்கலாம். கை ஜாயின் பண்ணிவிட்டு ஒரு தடவை செக் பண்ணி பாருங்கள், ஏதாவது பிசுறு இருக்கா அப்படிங்கிறத பாருங்கள். பிசுறு இருந்துச்சுன்னா உடனே பிரிச்சுட்டு மறுபடியும் தைச்சிருங்க. இன்னொரு கை வந்து ஷோல்டர்லேருந்து ஜாயின் பண்ணிக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக தைங்க. உங்களுக்கு வந்து ஜூம் பண்ணி தான் காட்டுறேன். இதே மாதிரி நீங்கள் வந்து தைச்சிக்கோங்க. கடைசியில் வந்துட்டு அப்படி திருப்பி இன்னொரு தையல் போட்டுக்கலாம். நான் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லித்தரேன்னா என்னங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்போ தான் எனக்கு வந்து இன்னுமே நல்லா தெளிவாக சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறது தெரியும். இப்போ நம்ம ஷோல்டர் கிட்ட வந்துட்டோம். அப்படியே நம்ம தொடர்ந்து தைச்சிடலாம். கை வந்து ஜாயின் பண்ணுறப்ப ரெண்டு தையல் வர மாதிரி பார்த்துக்கோங்க, இல்லைன்னா பிரிஞ்சு வந்துருச்சுன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் வந்து சொல்லுவாங்க. இப்போ நம்ம வந்து தைச்சி முடிச்சிட்டோம். இன்னொரு தையல் வந்து லாஸ்ட்டாக தைச்சிடலாம். தைச்சிட்டு அப்படியே நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ரெண்டு கையும் ஜாயின் பண்ணிட்டோம். நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா சைடு வந்து ஜாயின் பண்ணுறது தான் நிறைய மிஸ்டேக் வரும், புரியவே புரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சொல்கிற மெத்தடை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க, உங்களுக்கு வந்து நல்லா வந்துடும். இப்போ நம்ம சைடு வந்து ஜாயின் பண்ண போகிறோம். இடுப்போட சைடு ரெண்டையும் சேர்த்து எடுத்து வச்சுக்கோங்க. நான் முதல்ல சொன்னேன், பட்டி வந்து கட் பண்ணும்போது உங்கள்கிட்ட சொல்லி தான் கட் பண்ண இல்லையா. இப்போ நீங்களே பாருங்கள், நம்மளுக்கு வந்து பர்ஃபெக்டாக சைடு வந்து ஒரே அளவில் கிடச்சிருக்கு. ஏற்றி இறக்கி எதுவுமே வரல. நம்ம வந்து அப்படியே ஜாயின் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஒரு இன்ச்சு கேப்பில் ஃபஸ்ட்டு ஒரு தையல் போட்டுக்கலாம். இந்த தையல் வந்து நேராக வரணும், அந்த மாதிரி தைச்சிருங்க. ஒருவேளை உங்களுக்கு வந்து ஏற்றி இறக்கி வந்துருந்துச்சுன்னா நீங்கள் வந்து நான் சொன்ன மெத்தடை கட் பண்ணி கொண்டு வந்துடுங்க, உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அடுத்த ப்ளவுஸில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, எதில் உங்களுக்கு அதிகமான கிளாத் இருக்கோ அதை நீங்கள் சரி பண்ணுங்கள், பிரித்து தான் சரி பண்ணணும். அடுத்ததாக பாருங்கள், நம்ம ஒரு சைடு தைச்சிட்டோம், இன்னொரு சைடுக்கும் அதே போல் ஒரு இன்ச்சு கேப்பில் தைச்சிக்கலாம். இந்த சைடுக்கும் பாருங்கள், நம்மளுக்கு வந்து ஏற்ற இறக்கம் கிளாத் வந்து இல்லை. ஆனால் கைக்கு வந்து கொஞ்சம் கிளாத் அதிகமாக இருக்குது, அது பரவாயில்ல, நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம ஒரு இன்ச்சு கேப்பில் இந்த சைடுக்கும் தையல் போட்டுக்கலாம். கையோட சென்டர் வந்து நமக்கு கரெக்டாக தான் இருக்குது, அதனால் எக்ஸ்ட்ரா இருக்கிற கையை நம்ம கடைசியில் வெட்டிக்கலாம். கைக்கிட்ட வரும்போது கையோட தையல் வந்து ரொம்ப அதிகமாக பிடிக்காதீங்க, கடைசியிலே தையல் போட்டுக்கோங்க. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களோட கையளவு வந்து பெருசாக இருக்கும், அப்போ உங்களுக்கு கிளாத் பத்தாமல் போயிடும். தைச்சிட்டு உடனே நீங்கள் வெட்டி விடாதீங்க. எனக்கு வந்து தெரியுங்கிறனால நான் வந்து வெட்டி விடுறேன். நீங்கள் தைச்சி முடிச்சுட்டு கடைசியில் வந்து சைடை வெட்டிக்கோங்க. முதல்ல வெட்டினீங்கன்னா பத்தாமல் போயிடும். இப்போ நம்ம ரெண்டு கையும் சேர்த்து எடுத்து வச்சுக்கலாம். அளவு ப்ளவுஸில் கையோட சுற்றளவு எவ்வளோ எடுத்தோன்னு பாருங்கள். நான் வந்து அளவு மார்க் பண்ணும்போது அஞ்சே முக்கால் எடுத்தேன். அளவு ப்ளவுஸை வச்சு கூட மார்க் பண்ணிக்கலாம். டேப்பில் கூட மார்க் பண்ணிக்கோங்க. நாலு பக்கமும் மார்க் பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து நம்ம ஏற்கனவே ஒரு தையல் போட்டிருக்கோம். அந்த தையலுக்கு பக்கத்தில் இன்னொரு தையல் போடலாம். உங்களுக்கு தெரியும் இல்லையா, ஒவ்வொரு தையலும் கால் இன்ச்சு கேப்பில் போட்டிருப்பாங்க. அதே மாதிரி தான் நம்மளும் போடணும். ரெண்டு தையல் போட்டுட்டோம். இப்போ வந்து மூணாவது தையல், இதையும் நம்ம கால் இன்ச்சு கேப்பில் தைக்கணும். இந்த அளவு பார்த்திங்கன்னா கை மார்க்குக்கு பக்கத்தில் தான் வந்திருக்கு, இனிமேல் கை அளவுக்கு வரல. இதே மாதிரி இந்த சைடும் ரெண்டு தையல் போட்டுடலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு பெரிய தையல் மாற்றிக்கோங்க. மூணு தையல் தைச்சிட்டு எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படின்னா அதுக்கப்புறம் மேலே வந்து சின்ன தையல் போட்டு கொடுத்துக்கோங்க. ஒரு வேளை நம்மளுக்கு வந்து அதிகமாக பிடிச்சிருந்தோம்னா பிரித்து வர்றதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம ரெண்டு பக்கமும் தையல் போட்டுட்டோம். அடுத்ததாக இடுப்புக்கு டாட் பிடிச்சிடலாம். நம்மளோட சென்டர் மடிப்பு தெரியுது பாருங்கள். அந்த மடிப்பும் நம்ம இப்போ தைச்ச அளவும் கரெக்டாக இருக்க மாதிரி மடித்து பிடிச்சிங்கன்னா நம்மளுக்கு வந்து சென்டர் பாயிண்ட் கிடைக்கும். அதுக்கு நம்ம டாட் பிடிச்சிக்கலாம். ரெண்டரை இன்ச்லேருந்து மூணு இன்ச் வரைக்கும் நீங்கள் தையல் பிடிக்கலாம். ரெண்டு தையல் போட்டுக்கோங்க. இதே மாதிரி தான் இன்னொரு சைடுக்கும் டாட் பிடிக்கணும். ரெண்டு சைடுக்கும் டாட் பிடிச்சி எடுத்துக்கோங்க. இடுப்போட சென்டர் மடிப்பு இருக்குது பாருங்கள், அதுக்கும் நம்ம இப்போ தைச்சது இல்லையா, அதுக்கும் சேர்த்து மடித்து பிடிச்சிங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு பாயிண்ட் கிடைக்கும். அந்த பாயிண்டில் தான் இடுப்புக்கு டாட் பிடிக்கணும். அப்போ தான் எல்லா ப்ளவுஸுக்கும் இது வந்து கரெக்டாக முதுகு பக்கம் அமையும். இதே மாதிரி நீங்கள் வந்து ரெண்டு சைடும் பிடிச்சிக்கோங்க. ரெண்டு தையல் போட்டுருங்க. டாட் பிடிச்சா தான் நம்மளுக்கு இடுப்பளவு வந்து தெரியும். அப்போ தான் நம்ம எவ்வளோ பிடிக்கணும் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கலாம். எனக்கு வந்து ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு மேலே இருக்குது. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் குறைக்கணும். அது வந்து எப்படி குறைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அகலம் வந்து எவ்வளோ இருக்குங்கிறத செக் பண்ணிக்கலாம். அகலம் செக் பண்ணோம்னா தான் அகலம் நம்ம பிடிக்கலாமா வேணாமா அப்படிங்கிறது தெரியும். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபதரை வரணும், ஆனால் இருபத்தி ஒன்று இருக்குது. அரை இன்ச்சு நம்ம குறைக்கணும். இப்போ நம்ம வந்து இடுப்போட சைடுக்கு கொஞ்சமாக வந்து தையல் போடலாம். நமக்கு ரெண்டு இன்ச் இருக்கனால ஒரு சைடுக்கு ஒரு இன்ச்சு குறையணும். இடுப்போட சைடு அகலம் வந்து ரொம்ப பிடிக்க வேணாம், கால் இன்ச்சு பிடிச்சோம்னாவே சரியாக இருக்கும். இப்போ நம்ம கையோட அளவுக்கு தகுந்த மாதிரி தையல் போட்டுடலாம். இந்த மூணையுமே நீங்கள் கவனிச்சிக்கிட்டீங்க இல்லையா, இதே மாதிரி அந்த சைடுக்கும் தையல் போட்டுருங்க. நான் வந்து ஆரம்பத்துலேருந்தே உங்களுக்கு கட் பண்ணி தைக்கிறது சொல்லி கொடுத்துட்ருக்கேன் இல்லையா, அதை நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு இதே மாதிரி ப்ளவுஸ் வந்து நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். இப்போ நம்ம இன்னொரு சைடு தைக்கலாம். இந்த சைடுக்கு வந்து அந்த சைடு சமமாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு தைங்க. இப்போ நம்ம தைக்கும்போது பாருங்கள், நம்மளுக்கு வந்து அளவுகள் நல்லாவே குறைஞ்சிருக்கும். இதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட அளவில் எவ்வளோ அதிகமாக இருக்கோ அது அளவுக்கு நீங்கள் பிடிச்சிங்கனாவே உங்களுக்கு சரியாக வந்துடும். நடுவில் இருக்க ஆம்கோல் அளவு இருக்குது பார்த்தீங்களா, அதை மட்டும் அதிகமாக பிடிக்காதீங்க, அவங்க போடும்போது பத்தாமல் போயிடும். அதை நீங்கள் கரெக்டான அளவில் இருக்க மாதிரியே பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை கட் பண்ணி விட்டுடலாம். நம்மளுக்கு வந்து ரெண்டு சைடும் அழகாக நேராக தையல் வந்து கிடச்சிருச்சு. நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்க இல்லையா, தையல் வந்து நேராக தான் இருக்குது. நம்மளுக்கு வந்து அளவு சரியாக கிடச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து செக் பண்ணி பார்த்தோம்னா இருபதரை கரெக்டாக வந்துருச்சு பாருங்கள். நான் என்னோடய அளவு வந்து கரெக்டாக வந்துடுச்சு. உங்களோட அளவை நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து விட்டுறலாம்.
நம்மளோட தையல் வந்து செக் பண்ணி பாருங்கள். நம்ம வந்து நாலு தையல் போட்டிருக்கோம். இப்படியே விட்டுடலாம், அவங்க தேவைப்படும் போது பிரிச்சுப்பாங்க. தையல் வந்து நேராக இருக்கணும். நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் வந்து தைச்சிருங்க. அப்போ தான் ஒவ்வொரு டைம் பிரித்து வர்றதுக்கு அவங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி தான் பெரிய தையல் தைச்சிட்டு கூட நீங்கள் சின்ன தையல் மாற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லிக் கொடுத்தேனா இல்லையா அப்படிங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். அளவுகள் எல்லாத்தையுமே ஒரு டைம் செக் பண்ணி பாருங்கள். அளவு ப்ளவுஸில் இருக்க அளவும் நம்ம தைச்ச அளவும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் வந்து இவ்வளோ நாளாக தைச்சிருந்தீங்கன்னா இப்போ தைச்சதுக்கும் உங்களுக்கு எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ நம்ம ப்ளவுஸ் வந்து அழகாக ரெடி ஆகிடுச்சு. இனி அளவுகள் எல்லாத்தையுமே ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு ஊக்கு வச்சுட்டு நம்ம அவங்களுக்கு கொடுக்கலாம். கொடுத்துட்டு கேட்டு பாருங்கள், நம்ம தைச்சது எப்படி இருக்குது அப்படிங்கிறத அவங்கள்ட்ட கேளுங்க. நான் வந்து உங்களுக்கு முதல்ல சொன்ன மாதிரி தான் நம்ம ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து தைச்சிட்டே வந்தோம் அப்படின்னா கடைசியில் நம்மளுக்கு வந்து அழகான ரிசல்ட் வந்து கிடைக்கும். இதே மாதிரி நீங்கள் அழகான ப்ளவுஸ் தைச்சி எடுத்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்த்து தைச்சது எப்படி வந்திருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுனாலும் கமெண்ட்டில் கேட்கலாம், நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். முன்னாடி பக்கம் எல்லாமே நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கலாம். நான் எப்போயுமே இப்படி தான் செக் பண்ணுவேன். நீங்களும் செக் பண்ணி பாருங்கள். அப்போ தான் அவங்களுக்கு கொடுக்கும்போது கரெக்டான அளவு இருக்கும். கரெக்டாக இல்லைன்னா கண்டிப்பாக நம்மள்ட்ட கம்ப்ளைண்ட் வந்து சொல்லுவாங்க. கம்ப்ளைண்ட் சொல்லாத அளவுக்கு நம்ம தைச்சி கொடுத்துக்கணும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி டெய்லரிங் வீடியோஸ்க்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ப்ளவுஸோட கட்டிங் வீடியோ நான் வந்து மூணு பார்ட்டாக சொல்லி கொடுத்துருக்கேன். மூணு கிளாஸாக சொல்லி கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு கிளாஸை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து லைனாக வந்துடும். எண்டு ஸ்க்ரீனில் லிங்க்கு கொடுத்துருக்கேன். பாக்ஸில் இருக்க லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா வீடியோக்குள்ளேயே போய்டும். நீங்கள் அதை பார்த்து அடுத்த ப்ளவுஸை கட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பார்த்து நீங்கள் தச்சுக்கலாம். உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்றதை சொல்லுங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா லைனிங் ப்ளவுஸ் தான் நம்ம கட் பண்ணி தைக்கிறத சொல்லிக் கொடுக்க போகிறோம். வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதுக்காக நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் வந்து வீடியோ போட்டேன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.